அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நான் பேச போகிறேன். என்னென்னா, சமூக வலைதளங்களில் இப்போ ரீசெண்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்க ஒரு பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி லட்சக்கணக்காக பணம் கேட்டு மிரட்டுகிறவர்களை அரசு கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த முன்னெடுப்பை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அதை படித்து பார்க்கும்போது, ஸோ இப்படிலாம் ஆட்கள் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழுது. அதை குறித்து நம்ம வந்து தீவிரமாக நமக்கு தெரிந்தவர்கள்ட்ட நம்ம விசாரிக்கும்போது அது ஒரு ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ஊர்ஜிதமாக நம்ம வந்து அதை விசாரித்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அரசு அலுவலர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற நோக்கத்திற்காக பேசப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சமூக ஆர்வலருங்கிற பேரில் வந்து இருந்து செயல்படுறாங்க, ஒரு அமைப்பாக செயல்பட்டு அரசு அலுவலர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடிச்சி அவங்கள்ட்டேருந்து வந்து பணம் பறிக்கிறத ஒரு கொள்கையாகவே வச்சுட்டு திர்றாங்க. ஆகவே இவங்களெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு பக்கத்துக்கு தராசுக்கு ரெண்டு பகுதி இருக்குது. இந்த ரெண்டு பகுதியை நம்ம வந்து சரியாக அளவீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. முதல்ல நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டிஐ எதற்காக இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. எல்லா அரசு அலுவலர்களும் நேர்மையானவங்கன்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி அரசு அலுவலகத்தில் நேர்மையானவங்க இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, தவறு செய்யக்கூடிய அலுவலர் இருக்கிறாங்க. அது மாதிரி ஆர்டிஐ activitys எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக தான் இயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆர்டிஐ வந்து தவறான நோக்குக்கு பயன்படுத்துகிற நபர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ ரெண்டு விதமான கேரக்டரும் இருக்க தான் செய்கிறாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து நம்ம பல்வேறு விழிப்புணர்வுகள் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கற்றுக் கொடுப்பதற்காக, தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மனு எழுதி கொடுப்பதற்காகவோ, இல்லை தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்ததான சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கோ நாம் இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் நம்ம வந்து கட்டணம் என்று நியமித்து நம்ம வாங்கினதே இல்லை. அதாவது தேடி வருவாங்க, நம்மகிட்ட வந்து கன்சல்டிங் பண்ணுவாங்க. போகும்போது சார் கன்சல்டிங் ஃபீஸ் வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள்கிட்ட வந்து கன்சல்டிங் ஃபீஸு நீங்கள் கட்டாயம் கொடுத்தே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் நம்ம வந்து வாங்கினதே கிடையாது. ஆனால் உறவுகள் நமக்கு வந்து இல்லை சார் நீங்கள் முயற்சி பண்ணி இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எங்களுடைய அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி உறவுகள் வந்து கட்டாயப்படுத்தி கொடுக்கும் பட்சத்தில் நம்ம வாங்குகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்முடைய சேனலுக்கு ஒரு தேவை இருக்குது, இல்லை நமக்கே பர்சனலாக ஒரு வந்து சமாளிக்க முடியாத ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிற போது உறவுகள் மத்தியில் ஓப்பனாகவே நம்ம வந்து வீடியோவே பதிவு பண்ணுவோம். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து இவ்வளோ பற்றாக்குறை இருக்குது, நீங்கள் உறவுகள் நினைத்தால் அது இவ்வளவு தான் அவ்வளவுதான் கிடையாது. அது நீங்கள் ஒரு ரூபாயாக இருந்தாலும் இந்த பிரச்சனையில் நீங்கள் பங்கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் நீங்கள் நம்மளுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு நம்ம அவ்வப்போது வந்து நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோ வெளியிடுவது வழக்கம். ஸோ அந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உதவி பண்ணியிருக்கீங்க. நம்ம யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் ஒரு சட்டத்தை கற்றுக் கொடுப்பதற்கோ இல்லை ஒரு சந்தேகத்தை தீர்த்து வச்சா அதற்கான ஒரு கட்டணமோ நம்ம வசூல் பண்ணியது கிடையாது அப்படிங்கிறத முதல்ல வந்து நான் இதில் வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம பண்ணோம் என்னென்னா, இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம வந்து அறிமுகப்படுத்தும் போது அவங்க வந்து ஒரு ஆர்டி எழுதி கொடுக்குறாங்க, அவங்க ஒரு மனு எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறோம். அவங்க நேரத்தை அவங்க செலவு செய்து அவங்க பண்ணும்போது நீங்கள் விருப்பப்பட்டால் அவங்களுக்கு வந்து டிராஃப்ட்டுக்கு நீங்கள் காசு கொடுத்துங்க. அது நீங்கள் எழுதி வாங்குற ஒரு பிரச்சனை, எழுதி கொடுக்குற ஒரு பிரச்சனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு வேலை செய்யணும், வேலை செய்யும்போது ஃப்ரீயாக எந்த வேலையுமே யாரும் செஞ்சு கொடுக்கப்படுது. ஆகவே ஒருத்தருடைய நேரத்தை ஒருத்தர் செலவு செய்யும்போது நீங்கள் தாராளமாக விருப்பப்பட்டால் அவங்களுக்கு வந்து அந்த டிராஃப்ட்டுக்கான கட்டணத்தை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேரை நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஆனால் கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்குறாரு, அவர்கிட்ட வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபீஸு வாங்கணும் அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. அம் அப்படி நம்ம டீமை சேர்ந்த யாருமே இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலேருந்து நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆர்டிஐ வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இதில் என்னுடைய இண்டிவிஜுவலான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஒரே ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் சம்மந்தமான ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கேன். அவர் ஆரம்பத்தில் நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க மறுத்ததுனால அவரை பற்றின விஷயங்களை நம்ம கேதர் பண்ணுங்கிறக்காண்டி ஒரே ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணேன். அது தற்போது தகவல் ஆணையத்தில் இருக்குது. அதை தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சொந்த பிரச்சனைக்காக நான் ஒரு ஆர்டிஐ கூட நான் மூவ் பண்ணதில்லை. இப்போ நூ அதாவது ஆர்டிஐயை பொதுநல சேவைக்காக பயன்படுத்துகிறவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான். நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. பாக்கி தொண்ணூறு சதவீதம் பேர் எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, எனக்கு பட்டா கிடைக்கலங்க, எனக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைக்கலங்க, எனக்கு நிலத்தை அளந்து தரமாட்டுறாங்க, என்னோடய நிலத்தில் இருக்க ஆக்கிரமிப்பு அகற்ற மாட்டுறாங்க, தன்னுடைய பிரச்சனைகளை அரசுக்கிட்ட கொண்டு போயிட்டு அரசு அதை தீர்த்து கொடுக்க முடியவில்லை என்ற பட்சத்தில் இந்த தொண்ணூறு சதவீதம் பேரும் தன்னுடைய சுய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அரசுக்கிட்டேருந்து பெறுவதற்காக ஆர்டிஐ செய்கிறார்கள். ஸோ வந்து இதில் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி அதில் ஒரு சில பேர் எப்படி ஆர்டிஐ பயன்படுத்துகிறான் அப்படின்னா, பழி வாங்கும் நோக்கத்திற்காக ஆர்டிஐ பயன்படுத்துறது. இப்போ ஒரு ஊராட்சி தேர்தலில் வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒருத்தர் தோத்துட்டார் ஒருத்தர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அந்த ஜெயிச்சவரை தோத்தவர் பழி வாங்கணும் அப்படின்னா இந்த ஆர்டிஐங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி ஊராட்சி நிர்வாகத்தை கொட கொடன்னு குடையிறது போட்டு அப்படி ஒரு கும்பல். இதில் ஒரு சில பேர் என்னென்னா இந்த ஆர்டிஐ தன்னுடைய சம்பாத்திய நோக்கத்திற்காக பயன்படுத்தி, இந்த இப்போ ஒரு இயக்கம் முன்னெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால அந்த மாதிரி லட்சக்கணக்கில் பணம் கேட்டவங்களை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்படி இந்த ஆர்டிஐ பன்முகத்தன்மையோடு பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இங்கு இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் சொல்லிக்க விடுகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆர்டிஐ சட்டத்தை கொண்டு வந்ததோட மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, அரசு நிர்வாகத்திற்கும் பொதுமக்களுக்கும் நிறைய கேப் இருந்தது. அரசு நிர்வாகத்தில் என்ன நடக்குதுன்னே பொதுமக்கள் தெரியாது. பொதுமக்கள் கேட்டாலும் அரசு சொல்லாது. ஒவ்வொரு அலுவலகத்தில் என்ன நடைமுறை இருக்குது அப்படின்னு மக்கள் தெரிந்து கொள்றதுக்கு ஒரு குதிரை கொம்பாக இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அரசு நிர்வாகத்தில் செயல்படக்கூடிய எல்லா விவரங்களும் ஒரு வெளி வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அது மக்களுக்கு தெரியணும். மக்களுடைய வரிப்பணத்தில் செயல்படக்கூடிய அரசு அலுவலகங்கள் மக்களுக்கு தெரிந்தே செயல்பட வேண்டும் அப்படிங்கிற இந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த ஆர்டிஐ என்பது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம். ஆர்டிஐ எதற்காக பயன்படுத்தணும்? ஒரு பொதுநல நோக்கத்திற்காக அதிக அளவில் பயன்படுத்த முயற்சி பண்ணேன். இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி தவறான நோக்கத்திற்கு பணம் சம்பாதிக்க நினைக்கக்கூடிய நபர்கள் யாராவது நம்முடைய சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருப்பீங்க, இல்லை வியூவர்ஸாக கூட இருப்பீங்கன்னா தயவு செய்து நம்ம சேனலை வந்து நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் போயிருங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நம்மை சார்ந்த நபர்கள் யாராவது அப்படி இருப்பீங்க, அப்படி என் நட்பு வட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா எங்களுடைய நண்பர் நட்பு வட்டங்கள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து நிறைய பொதுநல சேவைகள் செய்யக்கூடிய நபர்கள். கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்குள்ளே ரொம்ப க்ளோஸாக இருப்போம். அந்த பத்து பேர்களுமே ஒரு பொதுநலம் சார்ந்த நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்கள் தான். ஆகவே இவங்களில் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடையாது. இவங்களை தாண்டி ஒருவேளை இந்த பத்து பேருக்குள்ளே கான்டாக்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருப்பீங்க அப்படின்னா அவங்க இந்த ஆர்டிஐ சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பணம் பறிக்கணுங்கிற எண்ணத்தில் இருப்பீங்கன்னா தயவு செய்து எங்கள் நட்பு வட்டத்திலேருந்து நீங்கள் வெளியில் போயிருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு என்னென்னா, உண்மையிலே சமூக ஆர்வலர்கள்ங்கிற பேரில் ஆர்டிஐ பயன்படுத்தி பணம் பறிக்கிற ஒரு கும்பல் இருந்தால் தடுக்கப்பட வேண்டும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் அரசு அலுவலர்கள் தான் செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக சமூக ஆர்வலர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. பணம் கேட்டு மிரட்டுறியாம்பாங்க. உண்மையிலே நம்மளுக்கு நிறைய வருது இந்த மாதிரி வந்து இவங்களை எப்படா சிக்க வைக்கணும் அப்படின்னு தப்பு செய்யக்கூடிய அரசு பணத்தை கையாடக்கூடிய நபர்கள் மாட்டிவிடன்னு நினைப்பான். யாரை? சமூக நலவாதிகளை மாட்டிவிடன்னு நினைப்பான். அப்படியும் நடக்கும். ஸோ ரெ தராசின் ரெண்டு பகுதிகள் இருக்குல்ல, இது ரெண்டையும் வந்து பொதுநலவாதிகள்னு சொல்லக்கூடிய நாம் அதை ஆராய்ந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை அறிந்து இந்த சமூகத்தில் நம்ம செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசு அலுவலர்களையும் நம்பிட முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுக்க முழுக்க இவங்க சமூக சமூக நலவாதி தான் அவங்களையும் நம்பிட முடியாது. பணத்திற்காக ஆசைப்படாதவங்க யாருமே கிடையாது. ஸோ பணத்திற்காக இன்றைக்கி என்ன வேணாலும் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமூக நலவாதின்னு சொல்கிறவனும் ஒரு மனுஷன்தான், அரசு அலுவலர் கூட மனுஷன்தான். ஸோ என்ன வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம். ஆக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் செய்யக்கூடிய விழிப்புணர்வு என்னென்னா, ஆர்டிஐ அப்படிங்கிற அந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத தயவு செய்து ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகள் மைண்டில் ஏற்றிக்கிறங்க. ரெண்டாவது, அதை தவறாக பயன்படுத்தி சம்பாதிக்கணும் நினைப்பு உங்களுக்கு இருக்கும்னா அதை கைவிட்டுருங்க. உங்களுடைய சுய தேவைகளுக்காக ஆர்டிஐ பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். எப்படி சுய தேவை மீன் ரேஷன் கார்டு கிடைக்கல, பட்டா கிடைக்கல, இந்த மாதிரி உங்களுடைய இண்டிவிஜுவல் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் ஆர்டிஐ ஒரு மனு கொடுத்துருப்பீங்க, அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க தெரியல, அதுக்கு ஆர்டிஐ பயன்படுத்துங்க. ஸோ அதில் எந்த தவறும் கிடையாது. அரசு நம்மளுக்கு அதை பண்ணி கொடுக்கலங்கிற பட்சத்தில் நம்ம கேள்வி எழுப்புகிறோம், அதில் எந்த மாற்று கருத்து பண்ணி கொடுத்துட்டா ஆர்டிஐங்கிறது குறைஞ்சும். ஸோ இதில் நம்ம வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் முழுக்க முழுக்க ஒரு அரசு அலுவலர்கள் நம்மளுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பணம் கேட்கிறான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்பணும் அவசியம் கிடையாது. அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏன் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு ஒரு அரசு அலுவலர் ஒரு சாமானியை பார்த்து கேள்வியே எழுப்பக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசு அலுவலர் என்ன பண்ணுறாங்கன்னா கேள்வி எழுப்புறாங்க, நீங்கள் ஏன் ஆர்டிஐ போட்டீங்க, நீங்கள் ஏன் ஆர்டிஐ போட்டீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஆர்டிஐ போ ஏன் போட்டீங்கன்னு கேட்கவே கூடாதுன்னு ஆர்டிஐ சட்டத்திலே பிரிவு ஆறு ரெண்டு மிக தெளிவாக சொல்லுது. என்ன காரணத்திற்காக நீங்கள் ஆர்டிஐ செய்தீர்கள் என்ற கேள்வியை பொது தகவல் அலுவலர் மனுதாரரிடம் கேட்கவே கூடாது. அவர் எதுக்கு வேணா போடுவார், அதை பதில் கொடுக்க வேண்டியது ஒரு அரசு அலுவலருடைய கடமை. அது எனக்கு நீங்கள் அலுவல் ஜாஸ்தியாக இருக்குது, நான் வந்து வேலை அதிகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு பதில் தர முடியாது அப்படின்னு நீங்கள் ஆர்டிஐயில் பதில் கொடுத்தா அது உங்கள் பிரச்சனை. அடுத்த அப்பீலில் போய் அவர் கேட்க போகிறார். அதை விட்டுட்டு ஏன் போட்டீங்க அப்படின்னு ஒரு மனுதாரர்கிட்ட அரசு அலுவலர்கள் கேட்கக்கூடாது. முறைப்படி அந்த சட்டம் அதை தான் சொல்லுது. அதை நம்பி முழுக்க முழுக்க நம்ம வந்து சமூக ஆர்வலர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையும் நம்பிடக்கூடாது. ஸோ இது ரெண்டு பக்கம் தராசின் ரெண்டு பகுதிகளுக்கு நம்ம நிறுத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஒருவேளை ஆர்டிஐ தவறாக பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நம்முடைய நட்போட்டத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனமார்ந்த ஒரு கும்பிட போடுறேன், தயவுசெய்து நம்முடைய நட்போட்டத்திலேருந்து நீங்கள் வெளியில் போயிருங்க. ஆர்டிஐ நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு என்றைக்கும் நம்முடைய சேனல் துணை நிற்கும். உங்களுடைய சொந்த பிரச்சனைகள், அதாவது வந்து நில சிக்கல்கள், ரேஷன் கார்டு பிரச்சனை, வட்டா பிரச்சனை, இந்த மாதிரி சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு முடியலைங்கன்னா அதுக்கு கூட உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு நம்முடைய சேனல் தயாராக இருக்குது. அப்படி தான் நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். No problem.
ஆர்டிஐ பயன்படுத்தி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு தவறாக நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயமாக நாம் எதிராகவே இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட நபர்கள் நம்முடைய நட்போட்டத்தில் இருந்தால் மீண்டும் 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 சொல்லிக்கொள்கிறோம், வெளியில் போயிருங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அதே மாதிரி சமூக ஆர்வலர்களை வந்து தேவையில்லாமல் சிக்கல்களை சிக்க வைத்து மாட்டி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு அலுவலர்களும் தங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். அப்படி அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் இருந்தால் தவறுகளை சரி பண்ணிவிட்டு அரசு அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை மக்களுக்கு சரியாக செலவு பண்ணி நீங்களும் அரசுக்கிட்டேருந்து முறையாக சம்பளம் வாங்கி நேர்மையாக மக்களுக்கு வேலை செய்யணும். அப்போ அந்த பிரச்சனை வரவே வராது. இந்த வீடியோவில் நம்ம சொல்லுகிற விழிப்புணர்வு இதுதான். ஆர்டிஐ சட்டத்தை நேர்மையாக பயன்படுத்துங்கள், இந்த சமூகத்திற்காக பயன்படுத்துங்கள், நல்ல விஷயத்துக்காக செய்யுங்க. என்றைக்குமே வந்து கண்டிப்பாக உங்களோட மனசாட்சிக்கு பயப்படுங்க, நீதியாக நடங்க, நேர்மையாக இருங்க. நன்றி.